Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. நம்ம இன்னைக்கு கர்ப்பிணிகளுக்கு மிக முக்கியமான மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம் தான். ஏன்னா இந்த மாதம் தான் வந்து உங்களுக்கு டெலிவரி நடக்கும். ஸோ நைன்த் மந்த் எண்டில் இல்லை உங்களுக்கு பத்தாவது மாதம் பிறந்த மொதல் வாரத்தில் வந்து டெலிவரி இருக்கும். ஸோ நாற்பது வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக டெலிவரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது, டாக்டர் செக்கப்புக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு தெளிவாக புரியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நைன்த் மந்த் வந்து pregnancy டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு ரீசன் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதத்தில் தான் டெலிவரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் வந்துட்டு டாக்டர் செக்கப் போகிறது தான். உங்களுக்கு அவங்களே வந்து சொல்லிடுவாங்க, உங்களுக்கு நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பார்ப்பாங்க. சில ஹாஸ்பிட்டலில் வாரத்துக்கு ஒரு நாள் உங்களை வர சொல்லலாம். ஸோ ஹாஸ்பிட்டலை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ கிட்ட நெருங்குது உங்களுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து செக்கப் வர சொல்லுவாங்க. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக பேபியை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சுகர் லெவல் எப்படி இருக்குது, பிளட் லெவல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களோட டெலிவரியில் எந்த ரிஸ்க்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாம் அப்படிங்கிறதுனால இந்த செக்கப் எல்லாமே அவங்க ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பேபி பொசிஷன் வந்து கரெக்டாக ஆகிட்டா நார்மல் டெலிவரிக்கு அப்படிங்கிறதையும் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா பேபியோட பொசிஷனும் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பேபியோட ஹெட்டு வந்து நம்ம சர்விக்ஸில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நம்ம இடுப்பு பகுதிக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதுக்கு முன்னாடி பேபியோட ஹெட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பேபி வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த பொசிஷன் வந்து நமக்கு டெலிவரி ஆகணும், நார்மல் டெலிவரிக்கு வந்து செஃபாலிக் பொசிஷன் தான். பேபியோட தலை வந்துட்டு கீழே பார்த்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டெலிவரிக்கு ஓகே அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட பொசிஷன், பேபியோட பொசிஷன் வந்து எப்படி இருக்குது, செஃபாலிக்கில் இருக்குதா, டிரான்ஸ்வர்சலில் இருக்குதா, இல்லை ப்ரீச் பொசிஷனில் இருக்குதா, ஸோ இந்த மாதிரி பேபியோட பொசிஷன் வந்து அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி சர்விக்ஸும் வந்து செக் பண்ணுவாங்க. கர்ப்பப்பை கர்ப்பப்பை வாய் பரிசோதனை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நம்ம யூட்ரஸ் கைவிட்டு செக் பண்ணுறது தான். இதை பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அப்படி அந்த நம்ம யூட்ரி யூட்ரஸோட மவுத் வந்து ஓப்பன் ஆயிடுச்சா அப்படிங்கிறது எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எண்டில் உங்களுக்கு டெலிவரிக்கு ஒன் ஆர் டூ வீக்ஸ் இருக்கும்போது இந்த செக்கப் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. எந்த வீக்கில் டெலிவரி இருக்கும் மோஸ்ட்லி அப்படின்னா முப்பத்தெட்டு வாரத்துலேருந்து நாற்பது வாரத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டெலிவரி இருக்கும். சில பேருக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இந்த வீக்கில் கூட இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து முப்பத்தெட்டாவது வாரம் முப்பத்தொம்போதாவது வாரம் வந்துட்டு டெலிவரி இருக்கும். அதுக்கு முன்னாடி, அதாவது முப்பத்தெட்டு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு குழந்தை பிறந்துட்டா ரிஸ்க்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இந்த வாரத்தில் குழந்தைங்க பிறந்தா கூட குழந்தை நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கும். லங்ஸ் வந்து மெச்சூர் ஆகிறதுக்கு நமக்கு லாஸ்ட் டைமில் ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் கூட கொடுப்பாங்க சில ஹாஸ்பிட்டலில். சப்போஸ் ஒரு ஒன் வீக் வந்துட்டு ப்ரீவியஸாக பிறந்துடுச்சு அப்படின்னா லங்ஸ் வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ ஃபுல்லாக ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வாரம் வரை நம்ம ஸ்டொமக்கில் இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த லங்ஸ் வந்து நல்லா மெச்சூர்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஒன்று தான்.
அதுவுமே வந்து ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழில் பிறந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு எயித் மந்த் செவன்த் மந்த் அந்த மாதிரி டைம்லேயே பிறந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஆக்சிஜன் ஆக்சிஜனில் வந்து குழந்தை வைப்பாங்க. அது வந்து இந்த லங்ஸ் வந்து மெச்சூர் ஆகாததுனால தான். மற்றபடி உங்களுக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு அந்த மாதிரிலாம் பிறந்தா கூட குழந்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது. லாஸ்ட் டைமில் வந்துட்டு நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து எக்ஸசைஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னா செவன் மந்த் அந்த மாதிரி டைமில் இருந்தெல்லாம். ஸோ இந்த நைன்த் மந்தில் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த பட்டர்ஃப்ளை யோகா சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை யோகா பண்ணலாம், ஸ்குவாட் பண்ணலாம், உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸ்குவாட் எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வாக்கிங் போகலாம். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக வாக்கிங் போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்ச் இருக்கும், குழந்தையோட பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாக்கிங் போங்க, உங்களோட இடுப்பெலும்புகள் எல்லாமே நல்லா விரிஞ்சு கொடுக்கும். யூட்ரஸ் மவுத் ஓப்பன் ஆகலை அப்படின்னா கூட நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படிங்கும்போது ரெகுலராக வாக்கிங் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா யூட்ரஸ் மவுத் கூட ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி கஷாயம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. சோம்பு கஷாயம், ஜீரக கஷாயம், மல்லி கஷாயம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, ஸோ அதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். இதை பற்றி கூட நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரியான கஷாயம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த நைன்த்து மந்தில் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வெயிட்டு, உங்களுக்கு டெலிவரி நெருங்குது அப்படிங்கும்போது நமக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். பேபியோட வெயிட் வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது வரைக்கும் உங்களோட பேபியோட வெயிட் வந்து கம்மியாக இருந்தால் கூட லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேபியோட வெயிட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். டாக்டர்ஸ் வந்து ஸ்கேனில் சொல்லுவாங்க பேபியோட வெயிட் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்கள் குழந்தைங்களோட வெயிட் வந்து ரெண்டு கிலோவுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணுமோ, முக்கியமாக வந்துட்டு இந்த கருப்பு திராட்சை கலர், கருப்பு உலர் திராட்சை சொல்லுவோம்ல, பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த கிரேப்ஸு உலர் திராட்சை. ஸோ அது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் பேபியோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஊற வச்சு எடுக்கணும். அந்த நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எடுத்துக்கலாம். நட்ஸ் எடுத்துக்கலாம். இன்னும் இதுக்கு வந்து நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். பேபி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஒருவேளை பேபியோட வெயிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சில கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நார்மல் டெலிவரி கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த நட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் வந்து சாப்பாடே கம்மி பண்ண சொல்லியிருந்தாங்க டாக்டர். ஸோ அந்த மாதிரி நட்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இளநீர் எடுக்கிறதையுமே வந்து கம்மி பண்ண சொன்னாங்க. அதே மாதிரி ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதையும் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா பேபியோட வெயிட் வந்து ஓவர் வெயிட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. நீங்கள் லாஸ்ட் டைமில் வந்துட்டு இந்த அன்னாச்சி, மாம்பழம், பப்பாளி பழம் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டா pregnancy ஸ்டார்டிங்கில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் லாஸ்ட் டைமில் வந்து சாப்பிட்லாம். இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரம் டெலிவரிக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் சாப்பிட்லாம். ஸோ அது வந்துட்டு உங்கள் நார்மல் டெலிவரியை கொஞ்சம் ஈஸியாக்கி கொடுக்கும். இந்த நைன்த் மந்த்லேயாவது நீங்கள் கண்டிப்பாக அன்ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. pregnancy ஃபுல்லாகவே நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், அதாவது செரிமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த நைன்த் மந்தில் இன்னுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு டெலிவரி நெருங்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதம் கண்டிப்பாக வந்து அன்ஹெல்த்தி ஃபுட்டு, அதிகமாக சுகர் எடுத்துக்கிறது, அதிகமாக உப்பு எடுத்துக்கிறது இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க.
நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம வயிற்றுல வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. லைட்டாக ஹீட் பண்ணி வயிற்றுல வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அந்த இடுப்பு பகுதியிலலாம் அப்ளை பண்ணிவிட்டு சுடுதண்ணி வச்சு உடம்புக்கு குளித்தோம் அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நார்மல் டெலிவரியே ஈஸியாக ஆக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சுடுதண்ணி நீங்கள் உடம்புக்கு ஊற்றுறீங்க அப்படிங்கும்போது இடுப்பெலும்பெல்லாம் நல்லா விரிஞ்சு கொடுக்கும், முதுகெலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் சுடுதண்ணி ஊற்றும் போது வயிற்றுல வந்து ஊற்றக்கூடாது, அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட முதுகுக்கு கை காலில் ஊற்றிக்கலாம், ஆனால் வயிற்றுல மட்டும் உங்களோட சுடுதண்ணி வந்து படாமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து டெலிவரி கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டெலிவரி பேக்குமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான திங்ஸ், பேபிக்கான திங்ஸ் வந்து அது உங்களோட விருப்பம் தான். ஏன்னா சில பேர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுப்பாங்க, சில பேர் வந்து இல்லை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்து அதெல்லாமே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மெடிக்கலுக்குள்ளே ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரிப்போர்ட் ஃபைல் உங்களோட மெடிக்கலுக்கான அந்த ஃபைல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா டாக்டர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும், அதை பார்க்கும்போது அவங்க வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட பேரண்ட்ஸ் உங்கள் கூட யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட வந்து எல்லாம் சொல்லிவிடுங்க, இது இது இந்த இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா லாஸ்ட் டைமில் நம்ம அந்த பெயினில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து தெரியாது. நீங்கள் முன்கூட்டியே அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கும் அதை எடுத்துக்கிறது. அப்புறமா நீங்கள் வந்து வியர் பண்ணுற ஸ்லிப்பர், நமக்கு வந்து pregnancy டைமில் வந்து கை கால் வீக்கம், கால் வலி இதெல்லாமே இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஹை ஹீல்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்லிப்பர் வியர் பண்ணும்போது உங்களுக்கு இனிமேல் லெக் பெயின் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஸ்லிப்பர், கரெக்டான சைஸ் இருக்கக்கூடிய ஸ்லிப்பர் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வழுக்குது அப்படிங்கிற ஸ்லிப்பர்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. கால் வீக்கம் கம்மியாகிறதுக்கு நம்ம ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன் இதுக்கு முன்னாடி, டூ டூ த்ரீ வீடியோஸ் முன்னாடின்னு நினைக்கிறேன். நான் வேணால் லிங்க் கொடுக்குறேன். அந்த கால் வீக்கம் சரியாகிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து அது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் காலை வந்து நீண்ட நேரம் தொங்க போட்டு உட்காராமல் காலை தரையில் நீட்டி கால் நீட்டி உட்காருங்க. கல் கல்லுப்பு வந்து சுடுதண்ணியில் போட்டு அதில் கொஞ்சம் நேரம் கால் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் கால் வீக்கம் வந்து குறையும். ஸோ இதெல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டீட்டெயில்டு வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா பிளட் லெவல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரையும் அதே மாதிரி ரொம்ப சத்துள்ளது. முட்டை, கீரை, பால் இது எல்லாமே உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. பேபி வெயிட்டுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாதிரியான உணவுகள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது. டெலிவரி நினச்சி பயப்படாதீங்க. நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, சிசேரியனாக இருந்தாலும் சரி, எதானாலும் உங்கள் பேபி நல்லபடியாக வெளியே வரணும், அம்மாவும் குழந்தையும் சேஃபாக இருக்கணும் அப்படி மட்டும் நினச்சிக்கோங்க. நார்மல் டெலிவரியை நினச்சும் பயப்படாதீங்க. பெயின் வந்து நீங்கள் தாங்குற அளவுக்கு தான் வந்து இருக்கும். ஸோ எதை நினச்சுமே வந்து பயப்படாமல் ஸ்ட்ராங்காக வந்து இருங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக குழந்தை பிறக்க என்னோட வாழ்த்துக்கள். Thank you so much.